ரூபாய் ஆயிரம் கோடி வசூலித்த இந்திய திரைப்படங்கள். கைதி டூ திரைப்படத்தில் கமல், சூர்யா, விஜய். சர்தார் டூ திரைப்படம் பூஜையுடன் தொடங்கியது. ரூபாய் ஆயிரம் கோடி வசூலித்த இந்திய திரைப்படங்கள். சர்வதேச தரத்திலான மேக்கிங், வணிக ரீதியான பிரம்மாண்ட வெற்றி என இந்திய சினிமா உலக அளவில் அங்கீகாரம் பெற்று வருகிறது. இந்திய சினிமாவில் ஏழு திரைப்படங்கள் ரூபாய் ஆயிரம் கோடிக்கும் அதிகமாக வசூலித்துள்ளன. அமீர்கானின் தங்கல் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபது கோடி, பிரபாஸின் பாகுபலி டூ ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி பத்து கோடி மற்றும் கல்கி ரூபாய் ஆயிரம் கோடி, யாஷ் நடிப்பில் உருவான K G F two ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி, ஆர் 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 ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி, ஷாருக் கானின் பதான் திரைப்படம் ரூபாய் ஆயிரத்தி ஐம்பது கோடி மற்றும் ஜவான் ரூபாய் ஆயிரத்தி நூத்தி நாற்பது கோடி. இதுவே இந்திய அளவில் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலித்த திரைப்படங்கள். கைதி டூ படத்தில் கமல், சூர்யா, விஜய். ரஜினியின் கூலி படத்தை இயக்கி வரும் லோகேஷ் கனகராஜ் இப்படத்தை முடித்த பிறகு கார்த்தியை வைத்து கைதி டூ படத்தை இயக்குவார் என கூறப்படுகிறது. இந்த படத்தில் எல் சி யூ காட்சிகள் இடம்பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதன்படி விக்ரம், கமல், ரோலக்ஸ் சூர்யா இப்படத்தில் நடிப்பார்கள் என்றும் லியோ விஜயின் வாய்ஸ் இடம்பெறும் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு இப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்தார் டூ திரைப்படம் பூஜையுடன் தொடங்கியது. பி எஸ் மித்ரன் இயக்கத்தில் கார்த்தி இரட்டை வேடத்தில் நடித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் சர்தார். இந்த படம் வெளியான போதே இரண்டாம் பாகம் வரும் என கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தின் பூஜை நடைபெற்றுள்ளது. பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ராஷி கண்ணா கதாநாயகியாக நடிக்கும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். விரைவில் படப்பிடிப்பு சென்னையில் தொடங்க உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.